Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி பூண்டு பொடி எப்படி செய்யணும் அப்புறம் மூணு பெரிய மூ மூணு பெரிய சைஸ் பூண்டை தோலை உரித்து தட்டி வச்சுருக்கிறேன். வரமிளகா ஒரு இருபது மிளகா நல்லா காரமான மிளகா எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், பொடிக்கு தேவையான அளவு உப்பு. ஃபஸ்ட்டு பெருங்காயத்தை வந்து பெருங்காயம் எண்ணெயில் பொரிஞ்சிட்டு பெருங்காயத்தை எடுத்து எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும். கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு மிளகாயும் கருவேப்பிலையும் கருகாமல் எடுத்து மிளகாயும் கருவேப்பிலையும் எடுத்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக எண்ணெய், கடலைப்பருப்பு நல்லா கருகாமல் வறுத்தாச்சு. கடலைப்பருப்பு வச்சுட்டு உளுந்தம் பருப்பு இருக்கும், அதே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம் பருப்பு. உளுந்தம் பருப்பு வறுத்தாச்சு. எடுத்துட்டு பூண்டை போட்டு வறுக்கணும். கொஞ்சம் எண்ணெய் விட்டு பூண்டு பூண்டு மூணு பூண்டு மூணு பல் பூண்டை தட்டி வச்சாச்சு.
பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு கடலை பருப்பு உளுந்தம் பருப்பையும் போட்டு அரைச்சிட்டு அப்புறமா மிளகாத்தூள் உப்பு பெருங்காயம் போட்டு அரைச்சி கடைசியாக தான் பூண்டு போட்டு அரைக்கணும். பூண்டு பொடிக்கு திரிச்சு அதெல்லாம் நல்லா அரைச்சி ஃபஸ்ட்டு உளுந்தம் பருப்பும் கடலை பருப்பையும் போட்டு உளுந்தம் பருப்பும் கடலை பருப்பும் திரிச்சாச்சு. பொடிக்கு தேவையான அளவு பெருங்காயம், உப்பு, வறுத்து வச்சுருக்க மிளகாத்தூள், லாஸ்ட்டாக தான் பூண்டை போட்டு திரிக்கணும். மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயம், கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்பு எல்லாம் திரிச்சாச்சு. கடைசி லாஸ்ட்டாக பூண்டு. இது கூட நான் கொஞ்சமாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றி மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றணும். பூண்டு பொடி இட்லி, தோசை, சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். தயிர் சாதம் இதோடு சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.